விலங்குகள் மற்றும் அவற்றின் குட்டிகள்.
நாய்.
நாய்க்குட்டி.
கோழி.
கோழிக்குஞ்சு.
பசு.
பசுக்கன்று.
பூனை.
பூனைக்குட்டி.
வாத்து.
வாத்துக்குஞ்சு.
குதிரை.
குதிரைக்குட்டி.
கரடி.
கரடிக்குட்டி.
மான்.
மான்கன்று.
யானை.
யானைக்கன்று.
ஒட்டகம்.
ஒட்டகக்கன்று.
கரடி.
கரடிக்குட்டி.
செம்மறி ஆடு.
செம்மறியாடு குட்டி.
புலி.
புலிப்பரல்.
கழுதை.
கழுதைக்குட்டி.
ஆடு.
ஆடுகுட்டி.
முயல்.
முயல்குட்டி.
கங்காரு.
பைமாவின் கன்று.
வரிகுதிரை.
வரிக்குதிரை குட்டி.
குரங்கு.
குரங்கு குட்டி.
அணில்.
அணில் பிள்ளை.
ஆந்தை.
ஆந்தை குஞ்சு.
திமிங்கலம்.
திமிங்கலக்கன்று.